வணக்கம். இந்த வீடியோவில் திருச்செந்தூர் பற்றிய சில தகவல்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் வங்கக் கடற்கரையில் இடம்பெற்றுள்ள திருச்செந்தூர் முருகனின் ஆறு படை வீடுகளுள் ஒன்றான இரண்டாம் படை வீடு என்று அழைக்கப்படுகிறது. குறிப்பாக திருச்செந்தூர் சங்க இலக்கியமான பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்றான திருமுருகாற்றுப்படையை எழுதிய நக்கீரர் திருச்செந்தூரை அலைவாய் என்ற பெயரில் அழைத்துள்ளார். அலைவாய் என்ற பெயரில் அழைத்துள்ளார். மேலும் திருச்செந்தூரானது குறிப்பாக முருகன் சூரனை வதம் செய்து மக்களுக்கு அருள் தந்ததாக குறிப்பிடப்படுகின்ற ஓர் ஊர்தான் திருச்செந்தூர் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் சூரசம்ஹார திருவிழாவானது இங்கு பிரசித்தி பெற்றது. இந்த வரலாறு என்பது பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூருடைய மிக முக்கியமான வரலாறாகவும் இது சங்க இலக்கியங்களில் இடம்பெற்ற ஊராகவும் இது பார்க்கப்படுகிறது. அரோகரா. நன்றி.